உக்ரைனுடன் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ரஷ்ய உக்ரைன் இடையிலான போரை நிறுத்த பல்வேறு தரப்புகள் முயற்சித்து வருகின்றன. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடன் தொலைபேசியில் பேசிய ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை சந்தித்து கலந்துரையாடினார். இந்த நிலையில் போரை நிறுத்துவதற்காக ட்ரம்பின் தூதராக செயல்படும் விட்காப் மாஸ்கோவில் கிரெம்லின் மாளிகையில் புட்டினை சந்தித்து பேசினார். இது தொடர்பாக ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளதாவது, உக்ரைனுடன் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளதாக விட்காப்பிடம் புடின் குறிப்பிட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த விடயத்தை பல முறை புடின் தெரிவித்துள்ளதாக அவர் உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.